வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த சனிப்பயிற்சி நடந்தாவே பாமர மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பயந்துக்கிறாங்க. படித்தவங்களுமே பல பேர் பயந்துக்கிறாங்க. ஏன்னா ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி நிறைய சொல்கிறாங்களே, இதனால் கெடுபலன் எல்லாத்துக்கும் நடந்துருமா அப்படின்னு பல பேர் யோசிக்கிறாங்க. இந்த ஏழரை சனினா என்ன அப்படின்னா, உங்களுடைய சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த ராசின்னு சொல்கிறோம். சந்திரனுக்கு 12ஆம் இடம், சந்திரன் இருக்கக்கூடிய இடம், சந்திரனுக்கு 2ஆம் இடத்துல கோச்சார சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது அது ஏழரை சனின்னு சொல்கிறோம். அஷ்டம சனிங்கிறது உங்கள் சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு அந்த ராசியை தொட்டு என்னன்னீங்கன்னா 8ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சனி சஞ்சாரம் பண்ணால் அது அஷ்டம சனின்னு சொல்கிறோம். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, கோச்சாரத்தில் உங்கள் ராசி கட்டம் எங்கே இருக்குதோ அந்த கட்டத்திலிருந்து 4ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணுறத அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம். கண்டக சனினா உங்கள் ராசி தொட்டு 7வது கட்டத்தில் கோச்சார சனி சஞ்சாரம் பண்ணும் பொழுது கண்டக சனின்னு சொல்கிறோம். ஏழரை சனிங்கிறது 100% கெடுதல் செய்கிறதா நம்பப்படுது. அஷ்டமத்து சனிங்கிறது 75% கெடுதல் செய்கிறதா நம்பப்படுது. கண்டகச்சனிங்கிறது ஒரு 50% கெடுதல் செய்கிறதா நம்பப்படுது. அர்த்தாஷ்டம சனிங்கிறது ஒரு 25% கெடுதல் செய்கிறதா நம்பப்படுது. இதெல்லாம் நம்பிக்கை மட்டுமே ஒழிய நிதர்சனமாக எல்லாருமே கஷ்டப்படுறது கிடையாது. அதை தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் இந்த ஏழரை சனி, கண்டகச்சனி, அஸ்தமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி பாதிக்காதுங்கிற விஷயத்த இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும், லக்ஸுரியான வீடு, கணவன் மனைவி, தாம்பத்திய சுகம், இல்வாழ்க்கை, எதிர்பாலின ஈர்ப்பு, காதல், காமம், சொகுசு வாழ்க்கை அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரே நபர் சுக்கிரன். ஆனால் அந்த சொகுசை அனுபவிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அல்ல, நம்ம உடம்பு. அப்போ உடம்புனா சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான சுகத்தையும் அனுபவிக்க முடியும். சந்திரன் ஒருத்தருக்கு கெட்டு போயிருந்தால் முழுமையான சுகத்தை இந்த உடல் மனம் அனுபவிக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உடலை குறிக்கக்கூடிய மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஜாதத்தில் கெட்டு போச்சு. உங்களுக்கு நல்ல யோக தசைகள் நடந்தாலுமே முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியாது. ஆனால் பிறப்பு ஜாதத்தில் சந்திரன் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறார் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது இந்த உடலும் மனமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் இகபோக சுகத்தை அனுபவித்தே தீரும்.
சந்திரன் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சுகங்களை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் தடுதல் செய்யுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. எப்படிப்பட்ட கிரக இணைவுகள், எப்படிப்பட்ட சேர்க்கை, எப்படிப்பட்ட இடத்துல சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே செய்யுங்கிற விஷயத்தை இந்த காணொலி பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உண்மையாலுமே சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வளர்பறை சந்திரனாக இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு உடலும் மனமும் நல்லா இருந்தால் மட்டும்தான், உடம்பும் நல்லா இருக்கணும், மனமும் நல்லா இருக்கணும், ரெண்டுமே நல்லா இருந்தால் உலகத்தில் இருக்க எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். இதற்கு ஆதாரணமாக லக்னம்ங்கிற உயிர் நல்லா இருக்கணும். இது மூன்றுமே சிறப்பாக இருந்தால் எல்லா யோகத்தையும் அனுபவிக்க முடியும். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி பாதிக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் எங்கே இருக்கிறாரோ அந்த சூரியனை தொட்டு, உதாரணமாக சூரியன் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். அந்த சூரியனை தொட்டு ஒரு 4 கட்டத்திற்கு மேலே உங்களுக்கு சந்திரன் இருக்கும் பொழுது அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக எடுத்துக்கங்க. அப்போ 1, 2, 3, 4ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சந்திரன் இருக்குது. இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமி நவமியில் வரக்கூடிய சந்திரனாக இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய சந்திரன் நல்ல சந்திரன், தசமியாக இருக்கும். அடுத்த சந்திரன் நல்ல சந்திரன், அடுத்த சந்திரன் நல்ல சந்திரன். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய இடம் தொட்டு 4 கட்டத்துக்கு மேலே ஒரு 10 கட்டத்துக்குள்ள சந்திரன் எங்கே இருந்தாலுமே அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரன். அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிக்காது. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் எங்கே இருக்கிறாரோ அந்த சூரியன் இடம் தொட்டு 4 கட்டத்துக்கு மேலே போகும் பொழுது அது வளர்பிறையில் இருக்கக்கூடிய அஷ்டமி நவமி திதியிலிருந்து ஆரம்பிச்சிடும். அப்போ வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரன் அப்படின்னா அஷ்டமி நவமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. அப்போ அந்த பௌர்ணமியில் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல இருப்பார். அப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த சூரியனுக்கு 6, 7, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திர அதியோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூர்ண வளர்பிறை சந்திரன் அர்த்தம். அதே நேரத்தில் மற்ற சந்திரன் ஒன்றும் கெடுக்கும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரன். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்னா பிறப்பு ஜாதகத்தில் சூரியனை தொட்டு 4 கட்டத்துக்கு மேலே 10 கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பிறை சந்திரனாக எடுத்துக்க முடியாட்டியும் கூட ஓரளவுக்கு நல்ல வளர்பிறை சந்திரன். ஆனால் 6, 7, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழுமையான பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கிறனால சந்திர அதியோகமாக சந்திரன் செயல்படுவார். இப்படிப்பட்ட சந்திரனை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாவ கிரகத்துடைய சேர்க்கையும் இல்லாமல், பாவ கிரகம்னா என்னென்ன கிரகத்தை சொல்லலாம்? ராகு கேதுவுக்கு பொறுத்த வரைக்கும் இணைவில் இருக்கக்கூடாது. சந்திரன் ராகு கேது இணைவில் 8 டிகிரிக்குள் இருக்கக்கூடாது. 8 டிகிரிக்குள் இருக்கிறது நல்லது கிடையாது. அதற்கடுத்து கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை வாங்கி இருக்கக்கூடாது. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10வது பார்வை. அப்போ சனியை தொட்டு 3, 7, 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது. அதற்கடுத்து கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் 2 பேரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் பார்க்கக்கூடாது. செவ்வாய் பார்த்தா தப்பு கிடையாது. அப்போது செவ்வாய் தன்னுடைய 4, 7, 8வது பார்வையினால் சனியும் செவ்வாயும் ஒரே சமயத்தில் ஒரே நேரத்தில் சந்திரனை தொடர்பு கொள்ளும் பொழுது, அதுவும் குறிப்பாக ஒரு 8 டிகிரிக்குள்ளே தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட கண்டிப்பாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி நடக்கும் பொழுது பாதிப்பை தரும். அதற்கடுத்து சூரியனும் சந்திரனும் இரண்டும் சேர்ந்தால் அது அமாவாசை யோகம். 8 டிகிரிக்குள்ள சேரக்கூடாது. 2 பேரும் சேர்ந்துட்டாங்க. இப்படி சேர்ந்துருந்தா அது தேய்பிறை சந்திரன். அதுலேயும் குறிப்பாக அந்த தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணியில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை யோகம் செயல்படாது. சித்திரை மாதத்தில் 2 ஒளிபிரதி கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் 2 பேர்த்தில் யாரோ ஒருவர் வலிமையாக இருந்தால் அது அமாவாசை யோகம்னு எடுத்துக்கூடாது. அப்படி பார்த்துட்டிங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் உச்சமாக இருப்பார், அதனால அமாவாசை யோகம்னு எடுத்துக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்சத்தில் இருப்பார். அப்போ ரிஷபத்தில் சூரியன் சந்திரன் 2 பேர்த்தில் ஏதோ ஒரு கிரகம் வலுவடையும் பொழுது அது அமாவாசை யோகம்னு எடுத்துக்கூடாது. அதற்கு அடுத்தபடியாக ஆடி மாதத்தில் சந்திரன் ஆட்சியாக இருப்பார், ஆவணி மாதத்தில் சூரியன் ஆட்சியாக இருப்பார். அப்போ ஒளிபெருத்தி கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியனோ சந்திரனோ யாரோ ஒருத்தர் ஆட்சியாக உச்சமாக இருக்கும் பொழுது அங்கே சூரியன் சந்திரன் இணைவு இருந்தாலும் கூட அது அமாவாசை யோகம்னு எடுத்துக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி கண்டகச்சனி நடக்கும் பொழுது பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அப்போ ஏழரை சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி யாருக்கு பாதிக்காது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, வளர்பிறை சந்திரனாக இருந்து நம்ம பிறந்திருந்தோம்னா நம்மளுக்கு பெரிய அளவில் இது இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் மூலிமா பாதிப்பை தராது. ஏன்னா மனம் கெட்டு போகாமல் தீர்க்கமாக முடிவெடுத்து உடல் கெட்டு போகாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறனால பாதிப்பை தராது. இரண்டாவது, சுபர்களோட இணைவில் இருக்கணும். சுபர்கள்னா யாருன்னா முதன்மையான சுபர் குரு, இரண்டாவது சுபர் சுக்கிரன். இந்த 2 பேர்த்தோட இணைவு சேர்க்கை பார்வையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இழந்த தன்னுடைய கதிர்வீச்சை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை சந்திரனுக்கு இருக்கிறனால அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சனி பயிற்சி மூலமாகவோ ராகுகேது பயிற்சி மூலமாகவோ எந்த ரூபத்திலையும் நம்ம உடம்போ மனமோ பாதிக்காது. அப்போ சுபர்களோட இணைவுனா என்ன? உதாரணத்துக்கு உங்களுக்கு தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். இந்த சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழு வளர்பிறை சந்திரன் அல்ல.
தேய்பிறை சந்திரன். அப்போ பாருங்க, இப்படி உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது. இந்த சந்திரனுக்கு குருவுடைய பார்வை எத்தனை அப்படின்னா 5, 7, 9ங்கிற 3 பார்வை. அப்போ குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? உதாரணமாக குரு இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே. இந்த சந்திரனை எடுத்துக்காதீங்க, குரு மட்டும் இங்கே இருக்கிறார். அப்போ குருவுடைய பார்வை தன்னுடைய 5ஆம் பார்வையினால், 7ஆம் பார்வையினால், 9ஆம் பார்வையினால் அந்த சந்திரனை பார்த்தா நல்லது. அப்போ குருவை தொட்டு 5, 7, 9, இந்த 9ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் 2 பேரும் சேர்ந்திருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறது நல்லது. அல்லது குருவை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிறார், அந்த குருவுடைய பார்வை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா குரு நேரடியாக பார்ப்பார் சந்திரனை. அல்லது குருவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல இருக்கிறார், அந்த குருவுடைய 5, 7, 9ஆம் பார்வையில் ஏதோ ஒரு இடத்துல சந்திரன் இருந்தால் அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசையில் பிறந்திருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் கூட இழந்த மின்காந்த கதிர்வீச்சுகளை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை சந்திரனுக்கு இருக்கிறனால அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சிங்கிறது பாதிக்காது. குரு இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவுடைய பார்வை தன்னோட 5ஆம் பார்வையினால 1, 2, 3, 4, 5ஆம் பார்வையினால பார்த்துட்டுனா சந்திரனை பார்த்துட்டார். அப்போ குருவுடைய பார்வை சந்திரனுக்கு 13 டிகிரிக்குள்ளே கிடைக்கும் பொழுது இழந்த மின்காந்த கதிர்வீச்சை சந்திரன் மீட்டெடுப்பார். அல்லது குருவுடைய நேரடி பார்வை, சமசத்வ பார்வை கிடைக்கும் பொழுதும் அந்த சந்திரன் நல்லா இருப்பார். அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமாவாசையில் பிறந்திருந்தாலும் கூட, அமாவாசை கருகாமையில் பிறந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரனுக்கு 7வது பார்வை மட்டும்தான். இப்போ எப்படி நான் பார்த்தோமோ அதே மாதிரி தான் சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை, 7வது பார்வை மட்டும்தான். அப்போ குருவுடைய பார்வை 5, 7, 9ஆம் பார்வையில் குருவை தொட்டு எண்ணும் பொழுது சந்திரன் இருந்தாலோ, சுக்கிரனை தொட்டு எண்ணும் பொழுது சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்தாலோ, இந்த தேய்பிறை சந்திரனோடு குருவே இணைஞ்சிட்டார். அப்போ குரு இணையும் பொழுது எந்த விதமான பாதிப்பையும் தராது. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 13 டிகிரிக்குள்ளே அருகாமையில் இருக்கும் பொழுது முழுமையான தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சை இழந்த தேய்பிறை சந்திரனுக்கு பூர்ணத்துவமாக கொடுக்கும் பொழுது அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமிக்கு அருகாமையில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க என்ன யோகத்தை அனுபவிக்கிறாங்களோ அந்த யோகத்தில் ஒரு 70% பலன்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தேய்பிறை சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனாக இருக்க மாட்டார். ஆனால் அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை சந்திரனோட இணையிறது நல்லதில்லை. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுங்கிற பேரில் கெடுபலன் தான் தர ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, உங்களுக்கு சந்திரன் பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, சந்திரன் ரொம்ப வலுவாக இருக்கிறார். அந்த சந்திரனுக்கு பக்கத்தில் குரு இருக்கும் பொழுது அந்த சந்திரன் கெடுவார். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அப்போ சந்திரனை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை சந்திரனுக்கு குருவோட இணைவு அல்லது சுக்கிரனுடைய இணைவு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் நல்லதே செய்வார். அப்போ சுக்கிரனுடைய இணைவில் இருக்கிறார், நல்லது நடக்கும். அப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுடைய பார்வையினாலே நம்மளுக்கு நல்லது நடக்கும், குருவுடைய சேர்க்கையினால் நல்லது நடக்கும், சுக்கிரன் பார்வையினால் நல்லது நடக்கும், சுக்கிரன் சேர்க்கையினால் நல்லது நடக்கும். சுபர்களாக இருக்கக்கூடிய குருவுடைய இணைவு, சுக்கிரனுடைய இணைவு, குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் முழுமையான யோகத்தை இந்த உடலுக்கும் மனதுக்கும் கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால சனி பயிற்சி ராகுகேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ரூபத்திலையும் பாதிப்பை தராதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அதற்கடுத்து யோக தசை. இந்த லக்னம் எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா அந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திரிகோணாதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 1, 5, 9 கூடிய கிரகங்களோட தசை நடக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பாவர்களோட சேராமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது யோக தசையாக உங்களுக்கு நல்லதே செய்யும். அப்போது மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் இடத்தின் அதிபதி குரு, 5ஆம் இடத்தின் அதிபதி சந்திரன், 9ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய். அப்போ உங்களுக்கு குரு தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடக்கும் பொழுது இந்த 3 தசையும் யோக தசையாக செயல்படும்னா பாவருடைய சேர்க்கை, ராகு கேதுவுடைய சேர்க்கையோ ராகு கேதுவுடைய இணைவோ கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயுடைய பார்வை அல்லது இணைவு இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் வலிமையாக இருக்கிற ஒரு காரணத்தினால, அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12ஆம் இடத்துல மறையாமல் இருந்துச்சுன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அது யோக தசைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் அந்த யோக தசை நடக்கும் பொழுது சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பாதிப்பை தராது. அதற்கடுத்து லக்கண சுபர்களுடைய தசை. இப்போது மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது இந்த 5 பேரும் நண்பர்கள். அந்த 5 பேரும் தசை நடத்தும் பொழுது பாவருடைய சேர்க்கை பாவருடைய இணைவு இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்கள தசை நடத்தும் போது கண்டிப்பாக லக்கண சுபர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தசை மூலியமாக நல்லதே செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறதுனால ஏழரை சனியோ சனி பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ பாதிப்பை தராது. அதற்கடுத்து ஒரு லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல கூடிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட தசையில் கெடுபலன் செய்யாது. அப்போது நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு. அந்த 11ஆம் இடத்துல கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அது ராகுவாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், எந்த கிரகமாக இருந்தாலும் அது நியூட்ரலாக செயல்படக்கூடிய தன்மையில் இருக்கனால பெரிய அளவில் கெடுபலன் தராது. அப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சுபருடைய பார்வையில் இருக்கும் பொழுது, சுபருடைய சேர்க்கையில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கெட்ட கிரகமாக இருந்தாலும் கூட கெடுபலனை கொடுக்காம நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய தன்மையில் தசை நடக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு சனி பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ கோச்சார ரீதியாக நடக்கும் பொழுது பாதிப்பை தராது. அதற்கடுத்து தசாநாதன், உங்களுக்கு யார் தசாநாதனோ அந்த தசாநாதனை பொறுத்தவரைக்கும் யோகராக இருக்கிறார், அல்லது சுபராக இருக்கிறார், நண்பராக இருக்கிறார். அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் 5, 7, 9, 11ஆம் இடத்துல, அதாவது தசாநாதனை தொட்டு 5, 7, 9, 11ஆம் இடத்துல புத்திநாதன் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த புத்திநாதனுக்கு சுபருடைய பார்வை சுபரோட சேர்க்கை கிடைச்சதுன்னா அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி இப்படிப்பட்ட பயிற்சி மூலியமாக பாதிப்பு இருக்காது. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, குருவாகட்டும் சரி, சுக்கிரனாகட்டும் சரி, அவங்க வலுவாக இருந்தால் மட்டுமே பார்வை சேர்க்கை இணைவன் மூலிமா கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. குருவே ராகுவோட சேர்ந்து 8 டிகிரிக்குள்ள கிரகண தோஷத்தை சிக்கியிருந்தாலோ அல்லது கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட பார்வை அல்லது இணைவு மூலிமா 8 டிகிரிக்குள்ள இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குருவே தன்னுடைய தன்மை இழந்திருக்கிற ஒரு காரணத்தினால தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுக்கள் மூலியமா சந்திரனுக்கு ஒளியை தரமாட்டார். சுக்கிரனுக்கு இதே தான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது இணைவுங்கிற பேரில் 8 டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கிறது, ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷம் சிக்கி இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகியிருக்கிறது. இப்படின்னா சுக்கிரனே கெட்டு போயிருந்தால் தன்னுடைய பார்வை அல்லது இணைவின் மூலியமாக நல்லது செய்ய மாட்டார். அப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையும் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் கெடுபலன் நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தசா புத்தி தான் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்போ சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசாநாதன் புத்திநாதன் தான். உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்கலை அப்படின்னா சனி பயிற்சி நடக்கும் பொழுது சனி பயிற்சியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பிறப்பு ஜாதகம் சனி ரொம்ப வலுவாக இருக்கிறார், சுபரோட சேர்க்கை சுபரோட பார்வையில் இருக்கிறார். ஆனால் கோச்சாரத்தில் அந்த சனியை பொறுத்தவரை ராகு கருகாமையில் போயிட்டு இருக்கிறார். உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்குன்னா கண்டிப்பாக கெடுபலன் என்பது 20% நடக்க தான் செய்யும். ஏன்னா பிறப்பு ஜாதகங்கிறது 80% செயல்படும். கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் 20% செயல்படும். ஆனால் இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்குதா வலுவாக இல்லையான்னு பார்க்கறதுக்கு 20% பலன்களை கோச்சாரத்தில் நாங்கள் எடுப்போம். அப்படி எடுக்கும் பொழுது உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்கலை அப்படின்னா சனி பயிற்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு குரு பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ ராகுகேது பயிற்சி நடக்கும்போது ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எல்லா மனிதர்களுக்கும் சனி பயிற்சிங்கிறது பாதிக்காது, ராகுகேது பயிற்சி பாதிக்காதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஏன்னா 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. 12 ராசிக்குள்ளே தான் 800 கோடி பற்றியும் அடக்கி ஆகணும். அப்போ 800 12ஆல் வகுத்தீங்கன்னா தோராயமாக 66,66,06,666 பேர் வருவாங்க. அப்போ ஒரு ராசிக்கு இத்தனாயிரம் பேர் வரும் பொழுது, இத்தனை கோடி பேர் வரும் பொழுது அத்தனை நபர்களுக்குமே ஏழரை சனியினாலேயோ அஷ்டமத்து சனியினாலேயோ கண்டக சனியினாலேயோ அர்த்தாஷ்டம சனியினாலேயோ பாதிப்பை தராதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ராகுகேது பயிற்சி நடக்கும்போது இதே தான். அப்போ ராகுகேது பயிற்சி நடந்துருச்சு, ராகு கேது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தசாநாதனா புத்திநாதனா நடக்கவே இல்லை, அந்த ராகுகேது பயிற்சி கோச்சாரத்தில் கெட்டு போயிருக்கிறாருன்னா ஒரு 10-20% மட்டுமே உங்களுக்கு செயல்பட்டாலும் கூட உங்களுக்கு தசாபுத்தி நடக்காதனால உங்களால் உணர முடியாதுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. பிறப்பு ஜாதகத்திலே சந்திரன் தேய்பிரை சந்திரனாக இருக்குது, சூரியன் சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருக்குது, ராகு கேதோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்குது அப்படின்னா அந்த சந்திரன் கெட்டு போயிருக்கிறதுனால அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூட சனி பயிற்சி நடக்கும் பொழுது 20% கெடுபலன் எப்போ நடக்குன்னா சனி தசை சனி புத்தி நடந்தால் மட்டும்தான் நடக்கும். அதே போல் ராகு கேது பயிற்சி நடக்குது, சந்திரன் பிறப்பு ஜாதகத்தில் கெட்டு போயிட்டார், உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடந்தாலுமே பயப்படாதீங்க. அந்த ராகுவோ கேதுவோ கோச்சாரத்தில் கெடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் ராகு தசை ராகு புத்தி கேது தசை கேது புத்தி நடந்தால் மட்டும்தான் கெடுபலன்களையோ நல்ல பலன்களையோ உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. அதனால நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சனி பயிற்சி நடந்தாவே வாழ்க்கையில் முடங்கிரும். அஷ்டம சனி நடந்தாவே வீட்டில் யாரோ ஒருத்தர் இறந்துடுவோம், விபத்து நடந்துடும். ஏழரை சனி நடந்தாவே தொழில் நஷ்டமாயிரும், கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்க. இப்படிப்பட்ட எண்ணத்தோட மனோபாவத்தை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. தசாநாதன் புத்திநாதன் மட்டும்தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படிங்கிறதுனால உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தோட பொருத்தி பார்த்தீங்கன்னா தான் 100% பலன்கள் எடுக்க முடியும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாங்கம் இருக்குது. 2 பஞ்சாங்கத்தில் எந்த கணிதம் சரின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனையும் அடையணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். பிஜேபி தலைவர் அண்ணாமலை ஐயாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவை சந்திக்கலாம். வணக்கம்.